Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பிஷப்கள் குறித்து கேரள முதல்வர் Pinarayi விஜயன் கூறிய கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. லோக்சபா தேர்தலில் Kerala-வில் உள்ள இருபது தொகுதிகளில் ஒரு தொகுதியில் மட்டுமே ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெற்றது. இந்த தோல்விக்கு முதல்வர் Pinarayi விஜயன் பொறுப்பேற்க வேண்டும் என பலரும் தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த Kerala-வின் யாக்கோபடை சிரியன் திருச்சபையின் முன்னாள் பிஷப் கி வர்கீஸ் கூரிலோஸ், தேர்தல் தோல்வியிலிருந்து கம்யூனிஸ்டுகள் பாடம் கற்க வேண்டும். இல்லாவிட்டால் மேற்கு வங்கம், திரிபுராவில் ஏற்பட்ட நிலை கட்சிக்கு ஏற்படும். இரண்டாயிரத்து பதினெட்டில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் கொரோனா காலத்தில் திறம்பட செயலாற்றியதால் தான் இடதுசாரி முன்னணி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. எல்லா நேரத்திலும் வெள்ளம், தொற்று நோய்கள் வந்து உதவ முடியாது என்றார். இந்த விமர்சனம் குறித்து பதிலளித்த முதல்வர் Pinarayi விஜயன், பிஷப்பின் அறிக்கையை பார்த்தேன், இதிலிருந்து பாதிரியார்களின் கூட முட்டாள்கள் இருக்கலாம் என தெரிகிறது என்றார். இந்த பதில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. Pinarayi விஜயனின் கருத்து குறித்து பேசிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கேரள எதிர்க்கட்சி தலைவர் சதீஷன், Pinarayi விஜயன் விமர்சனங்களை சகித்துக் கொள்ள வேண்டும். அவர் தன் கட்சிக்குள் அல்லது வெளியே எந்த விமர்சனத்தையும் பொறுத்துக் கொள்ள மாட்டார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு என்றார்.